சிவனின் மூன்று பிள்ளைகள் ஆன்மிக கதைகள். சிவனின் மூன்று பிள்ளைகளின் அறியாத அற்புத கதைகள். மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமான் இந்து சமயத்தில் மிகவும் முக்கியமான தெய்வங்களுள் ஒருவர். சைவ சித்தாந்தத்தின் கூற்றுப்படி சிவபெருமான் முதன்மையான கடவுளாக அறியப்படுகிறார். ஸ்மார்த்த பிரிவின் வழக்கப்படி ஐந்து முதன்மையான வடிவங்களில் சிவன் முக்கியமானவராக வணங்கப்படுகிறார். நடனமாடும் நடராஜராக இருக்கும் கோயில்களில் சிதம்பரம் போன்ற கோயில்களை தவிர மற்ற இடங்களில் ஆபஸ்மாரா என்ற அரக்கனை அடக்கும் நடனமாக முன்னெடுத்திருக்கிறார். பொதுவாக சிவபெருமான் சிவலிங்கத்தின் வடிவில் வணங்கப்படுகிறார். சிவனின் பிற பெயர்கள், வடிவங்கள். சிவன் என்ற சொல்லிற்கு சமஸ்கிருத மொழியில் புனிதம் என்ற பொருளிலிருந்து வழங்கப்படுகிறது. மேலும் இது தயவானவர், தூய்மையானவர், தாராளமானவர் மற்றும் கருணையுள்ளவர் என்ற பொருளிலும் வழங்கப்படுகிறது. சிவன் என்ற பெயர் மூன்று குணங்களின் அடிப்படையில் சாத்வா, ராஜேஷ் மற்றும் தாமஸ் ஆகியவற்றிலிருந்து தூய்மையான ஒருவரை குறிக்க பயன்படுகிறது. அவருடைய பெயரை உச்சரிப்பதன் மூலம் மன தூய்மை அடைவதாக நம்பப்படுகிறது. தமிழர் பாரம்பரியத்தில் சிவன் என்ற சொல்லுக்கு தமிழில் சிவந்தவன் என்ற பொருளில் வழங்கப்படுகிறது. இது ருத்ரன் அல்லது நெருப்புக்கு இணையானதாக இருக்கலாம். சிவன் இந்தியாவில் மட்டுமின்றி இலங்கை மற்றும் நேபாளத்திலும் ஒரு மிகப்பெரிய தெய்வமாக வணங்கப்படுகிறார். சிவனின் வடிவங்கள். சிவன் பல மனநிலைகளாக சித்தரிக்கப்படுகிறார். அவற்றில் மகாகாலன் வடிவம் மிகவும் அச்சமூட்டும் இரையாக இருக்கிறது. இறைவனின் இந்த அம்சமானது தனது பார்வையால் தீமைகளை அழித்து நடனத்தால் தன் ஆக்ரோஷத்தை குறைப்பதாக இருக்கிறது. மேலும் அவர் ஒரு யோகியாகவும் குருவாகவும் தட்சணாமூர்த்தி, தென்முகக் கடவுள், மிருத்யன் ஜெயாவாகவும், அர்த்த நாரீஸ்வரராகவும், பஞ்ச பிரம்மனாகவும், சத்திய ஜோதாய வாமக ஈசான தத்புருஷா மற்றும் அகோராவின் ஐந்து முகங்களை கொண்டவர். பார்வதியின் கணவராகவும் கணபதி மற்றும் முருகப்பெருமானுக்கு தந்தையாகவும் பல ரூபங்களில் அறியப்படுகிறார். அன்னை பார்வதியின் மூலமாக சிவபெருமானுக்கு இந்த இரண்டு மகன்களும் மோகினியின், அதாவது விஷ்ணுவின் பெண் அவதாரம் மூலமாக ஐயப்பன் என்ற மகனும் உள்ளனர். விஷ்ணுவுடனான சிவபெருமானின் உறவு. சைவம் மற்றும் வைணவ சமய பிரிவுகள் ஒவ்வொன்றுக்கும் தங்கள் இறைவனே உயர்ந்த தெய்வம் என்று கூறினாலும் இரு தெய்வங்களும் பாகவத புராணத்தில் ஒன்றாகவே கருதப்படுகின்றன. ஒருபுறம் சிவபெருமான் விஷ்ணுவின் வெளிப்பாடாக சொல்லப்பட்டாலும் பிரம்மாவும் விஷ்ணுவும் ஈசனிடமிருந்து வெளிவந்தவர்கள் என்றும் புராண கதை உள்ளது. சிவபெருமானும் விஷ்ணுவும் இணைந்து தீய சக்திகளை எதிர்த்து ஒன்றாக போராடுவதையும் ஒருங்கிணைத்த வடிவங்களில் கூட இருப்பதாக காட்டும் பல கதைகள் இந்து புராணங்களில் உள்ளன. அவற்றில் ஒரு கதைதான் ஹரிருத்ரா என்று அழைக்கப்படுகிறது.
சமுத்திர மந்தன் அத்தியாயம். இது மோகினியின் கதை. சமுத்திர மந்தன் அத்தியாயம் நிகழ்ந்த காலத்தின் போது விஷ்ணு கவர்ச்சியான அழகு நிறைந்த மோகினியாக அசுரர்கள் அமிர்தக்கடலின் மீது கை வைப்பதை தடுக்க அவதாரம் எடுத்தார். ஏற்கனவே பலவீனமாகவும் மயக்கமடைந்த நிலையிலும் இருந்த தேவர்களை விட அதிக ஆற்றலும் வீரியமும் அசுரர்களுக்கு இருப்பதால் அவர்களால் அசுரர்கள் கடலில் மூழ்குவதற்கு அழைக்கப்பட்டனர். ஆனால் அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் அவர்கள் அழியா நிலையை அடைந்து பின்னர் முழு பிரபஞ்சத்திலும் அழிவை ஏற்படுத்துவர் என்பதை அவர்கள் அறிவார்கள். இதனால் இந்த நிகழ்வு தடுக்கப்பட வேண்டிய கட்டாயம் இருந்தது. விஷ்ணு தேவர்களின் இக்கட்டான நிலையை புரிந்து கொண்டு அமிர்தத்தை மீண்டும் தேவருக்கே கிடைக்க உதவ முன்வந்தார். அவர் மோகினியின் வடிவத்தை கொண்டு அசுரர்கள் இருக்கும் இடத்திற்கு செல்கிறார். அவளுடைய அழகினாலும் கவர்ச்சியினாலும் அவளிடம் எல்லோரும் மயங்குகிறார்கள். அவள் அமிர்தத்தை உங்களுக்கு வழங்குவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றதும் அவளை அனைவரும் நம்புகின்றனர். எனவே அவளுடைய கோரிக்கையை அவர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால் மோகினி தேவர்களையும் அசுரர்களையும் ஒருவருக்கொருவர் எதிர்க்கு எதிர் வரிசையில் அமர வைக்கிறாள். பின்பு அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு முதலில் பகிர்கிறாள். அவர்கள் அனைவரும் உண்டதால் அமிர்தம் தீர்ந்துவிட்டதாகவும் அசுரர்களுக்கு வழங்க முடியவில்லை என்றும் வருந்துகிறாள். இவ்வாறு அசுரர்கள் அமிர்தம் உண்பதை மோகினி தடுக்கிறாள். சிவபெருமானின் முதல் மகன் சுவாமி ஐயப்பன். அசுரர்கள் இளவரசி மகிஷி தன்னுடைய சகோதரர் மகிஷாசுரனை துர்க்கை அம்மன் அழித்த கோபத்தில் இருந்தார். எனவே சிவன் மற்றும் விஷ்ணுவின் ஒருங்கிணைந்த சக்தியை தவிர வேறு யாராலும் அழிக்க முடியாத சக்தியாக ஒரு வரத்தை பெற பிரம்மனை நோக்கி தவம் புரிந்தாள். அவளுடைய தவத்தின் பயனாக அந்த சக்தியும் பிரம்மனின் மூலம் அவளுக்கு கிடைத்தது. அந்த அகங்காரத்தில் இருந்த மகிஷி தனது சர்வாதிகார ஆட்சியை உலகம் முழுவதும் நடத்தினார். இதனைக் கண்ட தேவர்கள் எல்லா உயிரையும் காக்க இதற்கு ஒரு தீர்வை கொண்டு வர சிவனையும் விஷ்ணுவையும் கேட்டுக்கொண்டனர். மோகினி வடிவம். இதனால் விஷ்ணு பகவான் சிவனுடன் இணைந்து ஒரு சக்தியை பெற மீண்டும் மோகினி வடிவத்தை எடுக்க முடிவு செய்கிறார். இந்த தகவல்களை எல்லாம் விஷ்ணு பகவான் சிவபெருமானிடம் விளக்குகிறார். சிவனும் அத்தகைய வடிவத்தை பற்றி விளக்குமாறு கேட்கிறார். விஷ்ணுவும் மோகினியின் வடிவத்தை அவருக்கு காண்பிக்கிறார். மோகினியின் அந்த அழகிய வடிவத்தைக் கண்டு ஆர்வம் மிகுந்த சிவபெருமான் மோகினியுடன் இணைகிறார். இந்த அரியும் அரனும் இணைந்த மாபெரும் சக்தியாக சுவாமி ஐயப்பன் பிறக்கிறார். யாரும் வெல்ல முடியாத அதீத சக்தியாக ஐயப்பன் பிறக்கிறார். மணிகண்டன். விஷ்ணு புதிதாக பிறந்த அந்த குழந்தைக்கு ஒரு மணிமாலையை பரிசளிக்கிறார். எனவே இந்த தெய்வம் சுவாமி மணிகண்டன் என்றும் புகழப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஐயப்பனை ஐயனார் என்றும் சாஸ்தா என்றும் சாத்தப்பன் என்றும் அழைக்கிறார்கள். தமிழக புராண கதைகளின்படி ஐயப்பன் பிறப்பதோடு கதை முடிவடைகிறது. கேரளாவில் அதே கதை ஐயப்பனை பாண்டாளம் பந்தளம் அரசர் தத்தெடுத்ததாகவும் அந்த ஐயப்பன் அசுர இளவரசி மகிஷியை அழிக்கும் பணியை நிறைவேற்றியதிலும் முடிவடைகிறது.
ஐயப்பனின் குழந்தை பருவம். சேர நாட்டின் கேரள பகுதியில் பந்தாளம் அரசரால் ஐயப்பன் மகனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். அப்போது ராஜராஜசேகரன் என்னும் மன்னனின் ஆட்சியில் பந்தாளம் இருந்தது. அவர் பாண்டிய மன்னர் என்ற கருதுகோளும் உண்டு. மன்னர் வேட்டையாடச் சென்றபோது பம்பை ஆற்றின் கரையில் ஒரு குழந்தை அழுததை கேட்டார். அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு சென்றார். அந்த குழந்தையை அரசியிடம் வழங்கினார். மன்னர் தீவிர சிவபக்தர். அவரது மனைவி பெருமாள் பக்தர். தங்களுக்கு வாரிசு இல்லாததால் தங்களுடைய சிம்மாசனத்தை அலங்கரிக்க குழந்தை இல்லை என்ற ஏக்கம் நீண்ட காலமாகவே இருவரிடமும் இருந்தது. அவர்களின் பக்தியின் பயனாக கடவுள் கொடுத்த குழந்தையாக எண்ணி தங்கள் மகனாக ஏற்றுக்கொண்டனர். மணிகண்டன் சிறந்த அறிவாளியாகவும் கேரளத்தின் பாரம்பரிய கலையான களரி பயிற்றுவித்தையை திறம்பட கற்றவராகவும் இருந்தார். புலிப்பால். இதற்கிடையில் அரசியும் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆனால் மன்னர் மணிகண்டனை தனது மூத்த மகனாகவே எண்ணினார். எனவே அவரை இளவரசராக முடிசூட்ட முடிவு செய்தார். மன்னரின் அமைச்சர் மணிகண்டன் இளவரசராக ஆவதை விரும்பவில்லை. எனவே முடிசூட்டுவதற்கு எதிராக இருந்தார். இதனால் தனது கூட்டாளிகளுடன் அரசியை மனம் மாற்றி தன் வசப்படுத்தினார். மன்னரின் முடிவை எதிர்க்கும்படி அரசியை தூண்டிவிட்டார். அதன்படியே மணிகண்டனின் முடிசூட்டும் நாளில் மிகவும் கடுமையான வயிற்று வலியால் துடிப்பதை போன்று நடித்தார். இதற்காக போலி மருத்துவரை வைத்து நோயை குணப்படுத்துவதற்கு புலியின் பால் வேண்டும் என்று கபட நாடகமாடினார். இந்த புலிப்பால் எடுக்க யாரும் முன் வராததால் மணிகண்டனே தாமாகவே முன்வந்து புலியின் பாலை கொண்டு வருவதாக தெரிவித்தார். அரசியும் அமைச்சரும் அதனைத்தான் எதிர்பார்த்தனர். மன்னர் எவ்வளவோ தடுத்து பார்த்தார். ஆனால் ஐயப்பன் தனக்கு தன் தாயின் உயிர்தான் முக்கியம் என்று சொல்லி காட்டிற்குள் சென்றார். ஐயப்பன் உயிருடன் திரும்பி வர வேண்டும் என்று மன்னர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். காட்டுக்குள் சென்ற ஐயப்பன் மகிஷி என்ற கொடிய அரக்கியை நேருக்கு நேர் சண்டையிட்டு சிரமமின்றி கொன்றுவிட்டார். மணிகண்டன் புலியின் பாலுடன் புலிக்குட்டிகள் சூழ புலியின் மீதே அமர்ந்து கொண்டு அரண்மனை வாயிலுக்குள் நுழைந்தார். ஐயப்பனின் இந்த தெய்வீக தன்மையைக் கண்டு மனம் வருந்திய அமைச்சர், இந்த செயல்களெல்லாம் என்னுடைய சதித்திட்டம்தான் என்று கூறி மன்னிப்பு கேட்டார். மேலும் நாட்டின் நலனுக்காக அவரை வழிபட்டார். இந்த செயல் முடிந்தவுடன் ஐயப்பன் மறைந்து போனார். ஆனால் மணிகண்டன் திரும்பி வராமல் தான் எதையும் சாப்பிடப் போவதில்லை என்று மன்னர் உணவை மறுத்ததால் இறுதியின் தனது வளர்ப்பு தந்தைக்கு மேலும் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். மேலும் ஐயப்பன் மன்னனை தழுவி அவருக்கு மோட்சத்தை வழங்கினார். சபரிமலை கோயில். ஐயப்பனுக்காக ஒரு ஆலயம் கட்டுவதற்கு அனுமதிக்குமாறு மன்னர் ஐயப்பனிடம் வேண்டினார். எனவே ஐயப்பன் ஒரு அம்பை எய்து இது சேரும் இடத்தில் கோயில் கட்டிக்கொள்ளலாம் என்று ஆணையிட்டார். அவ்வாறு அந்த அம்பு சபரிமலையின் உச்சியை அடைந்தது. மேலும் சபரிமலை யாத்திரை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் ஐயப்பனையே விளக்கினார். மேலும் தவம் மற்றும் விரதங்களின் முக்கியத்துவத்தையும் தன்னுடைய தரிசனத்தால் பக்தர்கள் எதையெல்லாம் அடைய முடியும் என்பதையும் வலியுறுத்தினார். புனித சபரிமலை கோயிலானது தற்போது புனித பம்பை ஆற்றுக்கு வடக்கே அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினான்காம் தேதி தைப்பொங்கல் திருநாளில் அவர் வானத்தில் ஒளி நிறைந்த சுடராக மகர ஜோதியாக காட்சி தருவதாகவும் உறுதியளித்துள்ளார். சபரிமலையின் ஆண்டுதோறும் நடக்கும் அதிசயம் மகர ஜோதி நாளில் ஐயப்பனின் திருவாபரணம், அதாவது தனிப்பட்ட நகைகள் அனைத்தும் அரண்மனையிலிருந்து எடுத்துக்கொண்டு சன்னதிக்கு செல்வார். அரண்மனையிலிருந்து நகைகளை எடுப்பதற்கு முன் நீண்ட பூஜையும் மங்கள ஆரத்தியும் செய்யப்படுகிறது. ஆராத்திக்கு பிறகு பெருமாளின் வாகனமான கழுகு நகைப்பெட்டிக்கு நேர் மேலாக சன்னதியை அடையும் வரை நகைப்பெட்டியுடன் பறக்கிறது. ஆராத்தி முடிந்தவுடன் கோயிலின் கிழக்கு பகுதியில் காந்தமலை மலைகளுக்கு மேலே மகர ஜோதி தோன்றும். ஆராத்தி முடிந்தவுடனே ஒளி உடனடியாக தோன்றுகிறது. மேலும் மில்லியன் கணக்கான பக்தர்கள் ஆண்டுதோறும் வந்து வணங்குகிறார்கள். சிவபெருமானின் இரண்டாவது மகன் விநாயகர். யானை தலை கொண்ட இறைவன் கணபதி, விக்னேஸ்வரர், விநாயகர், பிள்ளையார் என்று பல பெயர்களால் அழைக்கப்படும் விநாயகர் இந்து சமயத்தில் மிகவும் பிரபலமான தெய்வங்களில் ஒருவர். அவரது யானை உருவம் இந்தியா மற்றும் நேபாளம் முழுவதும் காணப்படுகிறது. மேலும் சமணர்களுக்கும் பௌத்தவர்களுக்கும் இந்தியாவிற்கும் அப்பால் உள்ள பிற பகுதிகளிலும் வழிபாடும் கடவுளாக உள்ளார். பொதுவாக விநாயகர் தடைகளை நீக்குபவராக அறியப்படுகிறார். அடிப்படை அறிவையும் ஞானத்தையும் வழங்கும் இறைவனாக பிள்ளையார் கருதப்படுகிறார். விநாயகரின் உருவம் யானையின் தலையையும் பெரிய வயிற்றையும் நான்கு கைகளையும் மற்றும் உடைந்த தண்டையும் கொண்ட உருவமாக உள்ளது. பிள்ளையாரின் பிறப்பு. ஒரு முறை பார்வதி தேவி குளிக்கச் செல்லும் போது அவருக்கு பாதுகாப்பாகவும் வீட்டிற்குள் யாரேனும் நுழைவதை தடுக்கவும் வாயில் காப்பாளர்கள் யாரும் இல்லாததால் அவர் உடலை சுத்தமாக வைத்திருந்த பசையிலிருந்து ஒரு சிறுவனின் உருவத்தை செய்து அதற்கு உயிரும் கொடுத்தார். அவ்வாறு பிறந்த குழந்தைதான் பிள்ளையார். சிவனின் வேண்டுகோளின் பேரில் பார்வதி தேவி விஷ்ணுவை தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று ஒரு ஆண்டு முழுவதும் உண்ணா நோன்பு இருந்தார். இதனால் அந்த தவம் முடிந்ததும் பார்வதி தேவிக்கு ஒவ்வொரு யுகத்திலும் நான் மகனாக பிறப்பதாக விஷ்ணு பகவான் வரமளித்தார். அதன்படி பெருமாள் பார்வதிக்கு ஒரு அழகிய குழந்தையாக பிறந்தார். இந்த நிகழ்வு மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. மேலும் அனைத்து கடவுள்களும் அந்த குழந்தையை பார்க்க அழைக்கப்பட்டனர். இருப்பினும் சூரியனின் மகன் சனி மட்டும் குழந்தையை பார்க்க தயங்கினார். ஏனெனில் சனி அழிவின் பார்வைகளால் சபிக்கப்பட்டிருந்தார். விநாயகர் மீது சனி பார்வை. இருப்பினும் பார்வதி தன் மகனை பார்க்குமாறு சனியை வற்புறுத்தினார். சனி பார்த்தவுடன் அந்த குழந்தையின் தலை கலண்டு கோலாகாவில் விழுந்தது. இதனால் சிவனும் பார்வதியும் வருத்தத்தில் இருப்பதைக் கண்ட விஷ்ணு அவரது வாகனமான கல்கின் மீது ஏறி புஷ்பா பத்ரா ஆற்றின் கரைக்கு விரைந்தார். அங்கிருந்த ஒரு இளம் யானையின் தலையை திரும்ப கொண்டு வந்தார். யானையின் தலை பார்வதியின் தலையற்ற மகனின் உடலுக்கு பொருந்தி போனது. இதனால் அந்த குழந்தை உயிர் தப்பியது. ஆகவே அந்த குழந்தை விநாயகர் என்ற பெயர் பெற்றது.
விநாயகரின் உடற்கூறுகள். விநாயகர் தனது கழுத்தில் அல்லது வயிற்றில் வாசுகி என்ற பாம்பை போர்த்தியிருப்பதை விநாயகர் புராணம் குறிப்பிடுகிறது. மற்ற சித்தரிப்புகளில் பார்த்தால் அவர் ஒரு கையில் யாக்னோபாவாவின் ஒரு கையில் திரிசூலம் பிடித்த அரியணையில் அமர்ந்திருப்பார். சில நேரங்களில் விநாயகரின் நெற்றியில் மூன்றாவது கண் அல்லது பாரம்பரிய சைவ திலகம் பூசப்பட்டிருக்கிறது. இது திருநீரில் மூன்று நேர்கோடுகளை கொண்டதாக உள்ளது. விநாயகர் புராணமானது விநாயகரின் நெற்றியில் உள்ள பிறை நிலவை சூட்டுகிறது. இந்த வடிவமானது பாலச்சந்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் மூன்றாவது மகன் முருகன். முருகப்பெருமான் கார்த்திகேயன் என்றும் சுப்பிரமணியன் என்றும் கந்தன் என்றும் பல பெயர்களில் அறியப்படுகிறார். தமிழர்களின் தொன்மையான வழிபாடுகளில் குறிஞ்சி நிலத்தின் தலைவனான சோயோன் இந்த முருகன் ஆவார். மற்ற இந்துக்களை பொறுத்தவரை முருகன் சிவனின் மற்றொரு மகன் மற்றும் பிரபலமான இந்து தெய்வம். தமிழர்களை பொறுத்தவரை போர் கடவுளாக, தமிழகத்தின் பாதுகாவலராக, தமிழ் கடவுளாக அறியப்படுகிறார். மேலும் சரவணன், செந்தில், ஆறுமுகம் அல்லது சண்முகம், ஆறு முகங்களை கொண்டவர், குமரன், குழந்தை அல்லது மகன், குகன், குகைவாசி, கந்தன், வேலன், ஈட்டியுடன் உள்ளவர், சுவாமிநாதன் என பல பெயர்களில் அறியப்படுகிறார். முருகனின் பிறப்பு. ஒரு முறை கொடூரமான அரக்கனான சூரபத்மன் பூமியை அழிவை ஏற்படுத்தினான். தரகாசுரன், சூரபத்மன் போன்ற அசுர குலங்களில் உள்ளவர்களை சிவனின் சக்தியும் சிவனின் சந்ததியால் மட்டுமே அழிக்க முடியும் என்பதை மற்ற தெய்வங்கள் எல்லாம் உணர்ந்திருந்தனர். பார்வதியை காதலிக்கும்படி சிவன் மீது மலர் அம்புகளை வீசுவதற்கு காமதேனுவுடன் அவர்கள் ஒரு கூட்டுத் திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். காமதேனுவும் தனது அம்பை காதலின் நோக்கமாக கொண்டு சிவன் தவத்தில் இருந்த சமயம் எய்துவிட்டார். அதனால் கோபமுற்ற சிவன் தனது மூன்றாவது கண்ணை திறந்து உடனடியாக காமதேனுவை எரித்து சாம்பலாக்குகிறார். அந்த கண்ணோடு சிவன் பார்வதியின் மீது பார்வையை வீச உடனடியாக பார்வதி ஈர்க்கப்படுகிறார். பிறகு இருவரும் ஒன்றாக கைலாசத்திற்கு புறப்படுகிறார்கள். அவர் வீசிய நெருப்பின் தீப்பொறிகள் மிகவும் வலிமையானவையாகவும் இருந்தன. அதனை அக்னி தேவனால் நெருப்பின் கடவுள் என்று சொல்வார்கள் கூட அதை பொறுத்து கொள்ள இயலவில்லை. அதில் விழுந்த தீப்பொறிகளை கங்கை நதி ஒரு இடத்திற்கு அனுப்பியது. அந்த ஆறு பொறிகளும் விழுந்த இடம்தான் சரவண பொய்கை என்று அழைக்கப்படுகிறது. அங்கே அந்த ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறி ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுகின்றன. அந்த நட்சத்திர பெண்களால் வளர்க்கப்பட்டு ஒன்றிணைந்ததால் முருகனுக்கு கார்த்திகேயன் என்ற பெயரும் வந்தது. பார்வதி அந்த ஆறு குழந்தைகளை பார்க்கும்போது திகைத்துப் போகிறார். அந்த ஆறு பேரையும் ஒரே நேரத்தில் எப்படி வளர்க்க முடியும் என்று யோசிக்கிறார். குழந்தைகள் உடனடியாக ஆறு முகங்களும் பன்னிரண்டு கைகளுமாக கொண்ட ஒரு குழந்தையாக இணைகிறார்கள். ஆதலால் அவர் பெயர் சண்முகம் அல்லது ஆறுமுகம் என்றும் வந்தது. சரவண பொய்கையில் அவர் பிறந்ததால் அவருக்கு சரவண பவ என்ற பெயரும் கிடைத்தது. பின்னர் முருகன் அனைத்து கடவுள்களின் தலைமை கடவுளாக மாறினார். மேலும் அசுரர்களுக்கு எதிராக தேவர்களின் போராட்டங்களுக்கு படைகளை வெற்றிகரமாக வழிநடத்தினார்.